අපේ රටේ මේ විනාශකාරීත්වයට විරුද්ධ ජනතාවක් ඉන්නවා කියලා පෙන්වන එක, ඒකට අදාළ හඬක් නගන එක. එතකොට පොදුවේ ජාතික ප්‍රශ්නයට තියෙන විසඳුම් වගේ ගැන විවිධ වාද විවාද වෙනස්කම් තිබුණත් සියලු වමේ පක්ෂ, වමේ කණ්ඩායම්, වෘත්තීය සමිති, සිවිල් සංවිධාන, මානව හිමිකම් සංවිධාන අපි ඔක්කොමලා මේ සමාහිත ව්‍යාපාරය ඇතුලේ එකට ගොනු වෙලා ඉන්නවා. අපේ රටේ අවුරුදු 30ක් අපි ලේ හැලුවා. දැන් නැවත එවැනි තත්ත්වයක් අනාගත පරම්පරාවලට ඇතිවීම වැළැක්වීම සඳහා අපි හිතනවා අපිට වගකීමක් තියෙනවා කියලා. දැන් බේරුවල අලුත්ගම ඇතිවෙන සිද්ධිවලදී පිරිසක් සක්‍රීයව මේ ප්‍රචණ්ඩ ක්‍රියාවලට සම්බන්ධ වෙනවා. අති බහුතරයක් මුකුත් නොකර බලාගෙන ඉන්නවා. අපි හිතනවා සක්‍රීයව සම්බන්ධ වෙන පිරිසට විතරක් නෙවෙයි, මුකුත් නොකර බලාගෙන ඉන්න අයත් මේ ප්‍රශ්නෙට වග කියන්න ඕන කියලා. ඒ නිසා අපි හිතනවා මුකුත් නොකර බලාගෙන ඉන්න අපි කාටවත් බෑ. අපි මේකට එරෙහිව ක්‍රියාකාරීත්වයක් හදන්න ඕන කියලා. ඒ නිසා අපි හිතනවා දැන් මේ රටේ මොනවා හරි හෘද සාක්ෂියක් තියෙන මනුෂ්‍යත්වයේ අගයන මිනිස්සුන්ට තියෙනවා කියලා වගකීමක්, මෙන්න මේවයි වෙනස්කම්, මෙන්න මේවයි හතුරුකම්, මෙන්න හතුරා, මෙන්න අපිට වඩා වෙනස් අනන්‍යතාවයක් තියෙන මිනිහා කියන එක වෙන් කරලා අඳුන ගන්න. ඉතින් ඒකට අපි එකතු වෙන්න ඕන කියලා අපි හිතනවා.
இந்த நாட்டிலே எல்லா மக்களும் சமூகமாக சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்புமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியும் கூட இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் இரண்டு மக்கள் தான் இருக்கிறார்கள், ஆண் இனமும் பெண் இனமும் என்று தான் சொல்லியிருக்கிறார். அதே போன்று நாங்கள் இந்த நாட்டிலே சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த சில தீய சக்திகள் இங்கே அடாவடித்தனம் செய்வதை நாங்கள் முற்றுமுழுதாக கண்டிக்கின்றோம். சிங்கள மக்கள் மிகவும் நல்லவர்கள், தமிழ் மக்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்களோடு அந்நியோன்யமாக பழகி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களோடு பழகக்கூடிய இந்த நல்ல அந்த உறவை சில தீய சக்திகள் வந்து பல கதைகளை சொல்லி நாங்கள் முறிக்கக்கூடிய ஒரு கவலைக்கிடமாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த பௌத்த மதம் என்று சொல்லக்கூடிய இந்த மதம் 2600 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு மதமாக இருந்தாலும் அந்த மதத்திலும் கூட நல்ல போதனைகள் செய்யப்படுகிறது. இது போன்ற தீய நாசகார சக்திகள் உருவாதனால் அந்த மதத்தினுடைய நல்ல கீர்த்தியும் இன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடத்திலே பல விதமான கருத்துக்களை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே நாங்கள் சொல்ல விரும்புவது, இந்த நாட்டிலே முஸ்லீம், தமிழ், சிங்களம் எல்லா மக்களும் ஒரே சகோதரர்கள் தான். அந்த வாஞ்சியோடு எல்லோரும் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் கண்ணியமாக சொல்லி இந்த அரசாங்கத்திடமும் இந்த தீயசார சக்தியை இத்தோடு முடித்து இதுக்குண்டான ஒரு முடிவை எடுக்குமாறும், அழுத்தமை, பேருவலை, தர்காநகர் இது போன்ற இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு பொருத்தமான விதத்தை செய்து கொடுக்குமாறும் நஷ்ட ஈடை வழங்குமாறும் எல்லோரும் இந்த நாட்டிலே சமாதானத்தை விரும்புகின்றவர்கள் சமாதானமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.